சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, பதினெட்டு படிகளின் தத்துவ ரகசியம் பற்றி நேற்று பார்த்தோம். இன்று அந்த அதிசய பயணத்தின் மனிதனின் உள்ளார்ந்த மாற்றத்தை பற்றி ஆழமாக பார்ப்போம். இந்த பதினெட்டு படிகள் வெறும் கோவிலுக்குள் செல்லும் படிகள் மட்டும் இல்லை. ஒவ்வொரு படியும் ஒரு மனிதன் தன் மனத்தைக் களைந்து தன் ஆத்மாவை சுத்தப்படுத்தும் சின்னமாகும். பத்தொன்பதாவது நாளான இன்று நாம் ஏறும் ஒவ்வொரு படியும் எப்படி நம்முள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ஆன்மீகமாக உணருவோம். முதலாவது ஆறு படிகள்: காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம். மனிதனின் அடிப்படை மோசமான உணர்வுகள். அவற்றை நம்மால் வெல்லும்போதுதான் மனதில் ஒளி பிறக்க துவங்குகிறது. அடுத்த படிகள் நல்ல குணங்களை உருவாக்கும், ஒரு உயர்ந்த ஆன்மீக தருணத்தை கொடுக்கும். அதாவது நம்பிக்கை, நேர்மை, தியாகம், தன்னடக்கம், கருணை, பக்தி, ஞானம். இவை நமக்கு மேலே எடுத்து செல்லும் படிகள். பதினெட்டாவது படி. அது ஒரு சாதாரண படி அல்ல. இது மனிதனின் உச்சநிலை. அவன் ஆத்மா பிரகாசிக்கும் தருணம். அந்த பதினெட்டாவது படியில் நாம் நின்றபோது நம்முள் ஒரு மாபெரும் அமைதி பிறக்கிறது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு தீபமாக மாறுகிறது. அந்த தீபம்தான் நம்முள் இருக்கும் ஐயப்பன். சபரிமலைக்கு செல்வது ஒரு பயணம் மட்டும் அல்ல. ஒரு மனிதன் சுய மாற்றம் அடையும் ஒரு பரிசுத்தமான ஆன்மீக பயணம். நினைவில் கொள்ளுங்கள் பக்தர்களே, படிகள் நம்மை கோவிலுக்குள் அழைத்துச் செல்கின்றன. ஆனால் அவற்றின் உண்மையான நோக்கம் நம்முள் இருக்கும் இருட்டை அகற்றி ஒளியாக மாற்றுவது. இன்றைய நாள் உங்கள் உள்ளார்ந்த பயணத்தை அனுபவியுங்கள். ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு நொடியும் ஐயப்பன் அருளின் வெளிச்சம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.